தூத்துக்குடியில வெப்பம் அதிகமா இருந்தது உண்மைதான். ஆனா அதே சமயத்துல தொடர்ந்து மழை அடிச்சு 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 பயங்கரமான மழை அடிச்சிருக்கு. இன்னும் மழை அடிச்சு 18ஆம் தேதி வரைக்கும் ரெட் அலர்ட் போட்டிருக்காங்க. ஆனா உப்பள தொழில் ரொம்ப பாதிப்பு. உப்பு உற்பத்தி கம்ப்ளீட்டா பாதிப்பு, தொழிலாளி பாதிப்பு, உற்பத்தியாளர் பாதிப்பு. அரசாங்கமும் ஒரு உதவி செய்ய மாட்டேங்குது, கரண்டும் கொடுக்க மாட்டேங்குது. கரண்டும் சரியா வராது, அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அதே சமயத்துல கரண்ட் பில்லு கட்டவும் முடியல, சம்பளம் போடவும் முடியல, ஒன்றும் செய்யல. எங்களுக்கு நிறையான விலையும் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்படுறோம் உற்பத்தியாளர் பூரா. இதுக்கு என்னதான் வராதான்னு தெரியல. அந்த ஆண்டவனுக்கையும் அரசாங்கத்தையும் கேட்கணும். அரசாங்கம் ஒரு உதவி கூட செய்ய மாட்டேங்குது. வர்ற அரசாங்கம் பூராமே உப்பு உற்பத்தியாளர் பூரா பாதிக்கும். என்னதான் செய்ய போறோமோ தெரியல. சின்ன சின்ன பார்ட்டிகள், பணக்காரங்க பெரிய கோடீஸ்வரங்களுக்கு சமாளிக்காங்க. எங்களை மாதிரி ஆட்கள் உற்பத்தியாளர்களாம் ரொம்ப பாதிக்கும். இதுக்கு அரசாங்கம் என்ன விஷயம்? ரெட் அலர்ட் வேற இருக்கு. இன்னும் 18ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. உப்பள தொழிலாளர் பூரா கடுமையாக கஷ்டப்படுறாங்க. என்ன இதுக்கு விட காரணம் தெரியல. ஆண்டவன் தான் துணை இதுக்கு.